தஞ்சையில் ஜோதி அறக்கட்டளை மற்றும் நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் சார்பில் தூய்மை பணியாளர்களுக்கு அறுசுவை விருந்துடன் ரொக்க பரிசு மற்றும் புத்தாடைகள் வழங்கப்பட்டன தஞ்சையில் விஜயகாந்த் பிறந்த நாளை முன்னிட்டு ஜோதி அறக்கட்டளை மற்றும் நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் சார்பில் தூய்மை பணியாளர்களுக்கு அறுசுவை விருந்து வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது இதில் விஜயகாந்த் போலவே தோற்றம் கொண்ட விஜயகாந்த் கணேஷ் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார் தஞ்சாவூர் மாநகராட்சியைச் சேர்ந்த நூறு தூய்மை பணியாளர்கள் மேற்பார்வையாளர்கள் ஓட்டுநர்கள் உள்ளிட்டோருக்கு பிரபல அரிசுவை உணவகத்திற்கு அழைத்து செல்லப்பட்டனர் அவர்களுக்கு பிரியாணி முட்டை மட்டன் கோலா உள்ளிட்ட உணவு வகைகளை தடபுடலாக பரிமாறிய விஜயகாந்த் கணேஷ் மற்றும் ஜோதி அறக்கட்டளை பணியாளர்கள் அவர்களுடன் ஒன்றாக அமர்ந்து உணவு அருந்தினர் பின்னர் ஒவ்வொருவருக்கும் ரொக்க பரிசு மற்றும் புத்தாடைகள் வழங்கப்பட்டன தூய்மை பணியாளர்களின் சேவையை ஊக்குவிக்கும் வகையில் இந்த நிகழ்வு இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஏற்பாடு செய்யப்பட்டது நியூஸ் செவன் தமிழ் பாலம் குழு மற்றும் ஜோதி அறக்கட்டளை செயலாளர் பிரபு ராஜ்குமார் மேற்பார்வையில் மேலாளர் ஞானசுந்தரி நிர்வாக உதவியாளர் குணேஸ்வரி கண்காணிப்பாளர் கல்யாணசுந்தரம் தன்னார்வலர் ஆர்த்தி உள்ளிட்டோர் இந்த ஏற்பாடுகளை செய்திருந்தனர் நியூஸ் செவன் தமிழ் அனுபப்பாளம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை ஆகியவணிந்து முன்களப் பணியாளர்களை ஊக்குவிக்கும் வகையில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறது அதன் ஒரு பகுதியாக தஞ்சை மாநகராட்சியில் பணிபுரியும் ஒன்பதாவது டிவிஷன் மற்றும் பதினாலாவது டிவிஷனை சேர்ந்த தூய்மை பணியாளர்கள் ஓட்டுநர்கள் அனிமேட்டர்கள் மேற்பார்வையாளர்கள் உள்ளிட்ட ஊழியர்களை இன்றைய தஞ்சையில் உள்ள பிரபல அசைவ உணவகத்துக்கு அழுத்தி சென்று அவர்களுக்கு அஹ் நாமக்கலை சேர்ந்த திரைக்கலைஞர் விஜயகாந்த் கணேஷ் அவர்கள் வந்து அவரது கையால் வந்து அசைவ உணவு பரிமாறி உட்காந்து ஒன்னா சாப்பிட்டாரு மேலும் அந்த தூய்மை பணியாளர்களை ஊக்குவிக்கும் வகையில் அவர்களுக்கு ஒவ்வொருவருக்கும் ரொக்க பரிசு மற்றும் புத்தாடைகள் ஆகியவற்றை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார்கள் மொத்தம் நூறு தூய்மை பணியாளர்களுக்கு இந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது கேப்டன் விஜயகாந்தின் பிறந்தநாளை முன்னிட்டு தூய்மை பணியாளரை ஊக்குவிக்கும் வகையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது விளிவு மக்களுக்கான நலத்திட்ட உதவிகள் முன்கள பணியாளர்களை ஊக்குவிக்கும் வகையான நலத்திட்ட உதவிகள் ஆகியவை நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை சார்பில் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும்